நாமா பொட்டி இது கட்டப்பையை தூக்கிட்டு கிளம்பிட்டீங்க.
கட்டப்பையில் ஒன்றும் இல்லை, சாப்பிட்றதுக்கு காலையில் செஞ்ச ஸ்வீட் தான். சரி நீ தாண்டா சொன்ன எங்கேயோ ஞாயிற்றுக்கிழமை வெளியே கூட்டின்னு போகிறேன்னு. ஆனால் இது வரைக்கும் கேட்டால் எந்த பக்கம் போகிறேன்னு சொல்லவே இல்லை. சேஃப்டியாக கூட்டின்னு போயிட்டு வந்தால் சந்தோஷம். அதனால் கிளம்பிட்டேன். ஸோ மழை வர மாதிரி இருக்குதா, அதனால் எனக்கு ஒரு குளிர் எடுக்குன்னு சொல்லிட்டு சொட்டரு டவல் எல்லாம் சேஃப்டிக்கு எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ நம்ம போகிற இடத்த என்னென்ன இடம் கூட்டின்னு போகிறாங்கன்னு பார்க்கலாம்.
இங்கே பாருங்க, அநியாயமாக இருக்குது. இங்கே பக்கத்தில் ஒரு இடத்துக்கு போக போகிறேன். 2 மணி நேரம் ட்ராவல். இதுக்கு தலகாணி, அப்புறமா என்னென்ன செட்டப்போட. இது இந்த அப்பா எடுத்துகிட்டு வந்ததா, இந்த அம்மா எடுத்துகிட்டு வந்ததா?
ஏய் அப்பா
விட்டா தூங்கிடுவார் போல இருக்குது இங்கேயே. நீங்களாம் கேளுங்க.
ஏன்னா இன்னைக்கு சீக்கிரமாக எழுந்துட்டல 4 மணிக்கெல்லாம், அதனால சேஃப்டியாக எடுத்துக்கிறாரு மாதிரி இருக்குது.
ஆமாம், வண்டியெல்லாம் பார்க் பண்ணிட்டு எங்கே வந்திருக்கோம் இப்பயா தெரியுமா?
ஐயோ காத்துரா. இப்போவா? ஆலப்புழா இல்லை மலைப்புழா.
மலப்புழா.
எத்தனை வாட்டி அந்த பேர் சொல்லி கொடுத்தாலும் சொல்கிறதில்ல. Malampuzha Dam. Malampuzha டேமில் நாங்கள் ஃபஸ்ட்டு ரோப் கார் போகலான்னோம்.
எவ்வளோ பெரிய மீன் பாருங்களா.
நாங்கள் ரோப் கார் போகிறதுக்கு தான் போயிட்டுருக்கோம். இங்கே வந்து அக்வாரியம் இருக்குது.
ஆமாம்,
இருந்தாலும் எல்லா ஊர்லேயும் எல்லா இடத்துலையும் அதே கண்ணாடிக்குள்ளே இருக்கிற மீனுங்க.
நிறையா பார்த்துட்டோம். ஆமாம், அதனால் வேணாம்.
அதனால் பார்த்து பார்த்து போர் அடிச்சிச்சு. நேராக ரோப் கார் போகிறோம். அதுக்கப்புறம் இங்கே உள்ளே இருக்கிற பார்க்கு போக போகிறோம். பார்க்கோட என்ட்ரன்ஸ் வந்து ஃப்ரண்ட்டில் இருக்குது. நாங்கள் காமிக்கல. காருக்கு 30 ரூபா டோக்கன் போட்டிருக்காங்க பார்க்கிங்க்கு.
ஃபஸ்ட் டைம் இதான் வரோம்.
ஆமாம், மலம்புழா இப்போ தான் ஃபஸ்ட் டைம்.
Malampuzha dam dam நான் ஆலப்புழான்னு சொல்லுவேன்.
ஆலப்புழா
மேலே
இங்கே தான்மா ரோப்பு. ரோப்பில் போய் சேஃபாக போய் சேஃபாக வந்தால் சந்தோஷம் தான்.
நாங்கள் ரெண்டு பேரும் வந்து ரோப் காரில் போயினுக்கிறோம். எங்களை முன்னாடி பாருங்களேன் எத்தனை போது வருது. அதுவும் இறங்கும் போது ஏறும் போது டக்குன்னு ஏறிடணுமா, அப்படியே கொஞ்சம் டைம் எல்லாம் கிடையாது. ஒரு மாதிரி பயமாக இருந்தது ஏறும் போது. ஏறி உக்காந்துட்டு வெறுப்பு பொறுமையாக போகிறேன்.
முதல்ல ஏறும்போது எனக்கே கொஞ்சம் தலை சுத்துச்சு, அப்புறமா கிளியர் ஆயிடுச்சு ஒரே ஒரு செகண்டில்.
வந்து பொறுமையாக போகிறோமா, இப்போது நிதானமாக போகுது. அதனால் பயம் இல்லை, நல்லா இருக்குது, ஃப்ரீயாக தான் இருக்குது. நமக்கு எதிர்க்க வராங்க, நமக்கு முன்னாடி போகிறாங்க. கீழே வந்து நல்லா பெரிய பார்க்கு, சூப்பராக இருக்குது. இதுதான் ஃபஸ்ட் டைம் அந்த ரோப் காரில் போகிறது, இவ்வளோ ஹைட்டில் போகிறது இதுதான் ஃபஸ்ட்டு.
ரோப் காரில் இதில் கூட பழனிமலையில் கூட ரோப் காரில் போகல, நான் ட்ரெயினில் தான் போனேன்.
ஆமாம், இதில் ட்ரெயினில் போனோம் நம்ம.
இதான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க Malampuzha Dam.
கீழே எல்லாம் பார்க்கு, மலை, ஒரு மலை அடிவாரத்தில் சூப்பராக இருக்குது. நான் கண்ணாடி முன்னாடி நமக்கு
அதுதான் பார்த்தேன். கண்ணாடியாக பிளாஸ்டிக்கான்னு பார்த்தேன், கண்ணாடி தான்.
கண்ணாடி கண்ணாடி சேஃப்டிக்கு.
நல்லா இருக்குது உண்மையிலேயே வியூ பாயிண்ட் இது. இந்த மாதிரி போகிறது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், ரொம்ப த்ரில்லாகவும் இருக்குது. ஏன்னா ஃபஸ்ட் டைம் போகிறோமா, அதில் ஒரு த்ரில்லு.
இப்போ பார்த்தீங்கன்னா கிட்ட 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 நம்ம எதிர்க்கவே நிறையா வருது. நம்ம கால் கிட்ட தென்னை மரம், கால் போடும் தென்னஞ்செடியில். ஐ சூப்பர்.
ஆனால் இங்கே வரவங்க எல்லாமே ரோப் காரில் வராமல் போக மாட்டாங்க மாதிரி தானே. நிறைய பேர் எல்லாமே குழந்தைங்க, சின்ன சின்ன குழந்தைங்க கூட உட்கார வச்சுன்னு சூப்பராக வராங்க. நல்லா கீழே வந்து போட்டு, இங்கே பாருங்கள் போட்டு அழகாக இருக்குது. அங்கே ஒரு தொங்கு பாலம் இருக்குது தண்ணியில். பார்க்குக்கு கீழே வந்தால் நம்ம இது உள்ளெல்லாம் போகலாம். கீழே போயிட்டு எடுத்துக்கலாம் இதெல்லாம். இப்போ பாருங்களேன், இப்போ தெரியும் பாருங்கள், அழகாக லைனாக சூப்பராக தெரியும்.
இவ்வளோ தூரம் வந்து இந்த இடத்துல ஒரு ரோலிங் கொடுத்துருக்காங்க.
திரும்பணும்.
இங்கே திரும்பி திருப்பி நம்ம ஏறின இடத்தாண்ட போயிட்டு இறங்கிடணும்.
இங்கே குட்டி பசங்க உட்காந்து போகிறாங்க தைரியமாக, நமக்கு தான் பயமாக இருக்கு. அப்படியே சுற்றி அப்படியே போக வேண்டியதுதான். ஓ சுத்துது. ஐயோ என்னாச்சு, வந்து ஆடுது.
ஹாய்,
மலை ஃபுல்லாக நம்மளை சுற்றி மலை தான். இந்த பக்கம் தண்ணி, இந்த பக்கம் மலை, சென்டரில் டேம்.
அந்த பக்கம் டேமு.
அதுதான் தண்ணி டேமு. நாம் வந்து சென்டரில் இருக்கோம். நல்லா இருக்குது. இதெல்லாம் ஒரு புது விதமான அனுபவம். இவ்வளோ வயசுக்கு அப்புறம் ஃபஸ்ட் டைம் வர நம்ம.
இதுவும் ஒரு அனுபவம் தானே. எல்லாம் வீடியோவில் வச்சுக்கணும், ஆன் பண்ணலாம், அவங்களும் ஆன் பண்ணல.
இது ஆன் பண்ணலையா?
ஆமாண்டா.
நல்லா இருந்தது, சூப்பராக. நாங்கெல்லாம் அதுலேயே பேசின்னு வந்துட்டோம் வீடியோ எடுத்துக்கிட்டு.
இங்கே பாருமா எப்படி இருக்காங்க பாருமா. ஹைட்டு செம்ம ஹைட்டு.
ஏறும் போது தான் பயமாக இருந்தது, இறங்கும் போது.
மா பார்க்கோட என்ட்ரன்ஸ்மா பார்த்தீங்களா? ரோப் காருக்கு 70 ரூபா டிக்கெட்டு, இங்கே 30 ரூபா டிக்கெட்டு.
ஏ பரவாயில்லடா, 100 ரூபாயிலேயே எல்லாம் சுற்றிட்டோம். டேம் வந்து ஓப்பன் பண்ணியிருந்தாங்கன்னா சூப்பராக இருந்திருக்கும். தண்ணி வர்றதுல கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் ஓப்பன் பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும்.
டேம் வந்து ஓப்பன் பண்ணி தான் சூப்பராக தான் இருக்கும். எவ்வளோ பெருசு. ஆமாம்,
ஆனால் ஓப்பன் பண்ணல. அதனால தான் நாங்கள் மேலே போகிறோம், தண்ணி எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு மேலே.
அங்கே போனோம் அந்த லாஸ்ட்டுக்கு.
சூப்பராக இருக்குது. நாங்கள் மேலேருந்தே ஃபுல்லாக வீடியோ எடுத்தோம்.
வெயில் அடிச்சதுன்னு வைங்க, கொஞ்ச நேரம் கூட நம்மளால இருக்க முடியாது.
ஆமாம், நிற்க முடியாது. கொசு இப்போயே வந்துருச்சு.
பார்க்கு உள்ளே ஒன்றும் இல்லை, சும்மா அப்படியே ஒரு நடையாக நடந்துட்டு கடைங்கள்லாம் இருக்குது.
மெயின் இங்கே வர்றது அந்த ரோப்போ, அப்புறம் வந்து அந்த பாலம், அப்புறம் வந்து ஒரு boating, இதுதான் பார்க்க.
ரோப் கார் தொங்கும் பாலம் இருக்குது, போட்டிங்லாம் அந்த பக்கம் இருக்குது. கடைசியாக போகலாம் அந்த பக்கம்.
அதெல்லாம் போகும்.
தேவையாமா இது?
எனக்கு பின்னாடி பாரு, ஃபுல்லாக பேக்ரவுண்ட் எவ்வளோ அழகாக தெரியுது, சூப்பரா.
ஆண்டி வேண்டாம், இங்கேயே உட்காந்துக்கலாம், முடியல, நாக்கு தள்ளுது.
வயசு பசங்களுக்கு நாக்க தள்ளுதான், நடக்க முடியலையா இந்த வயசுலே பாருங்க.
வயசு பசங்களுக்கு அஸ்மாக்கு மட்டும்.
ஏ நீ தானே ஃபர்ஸ்ட் வரமாட்டேன்னு சொன்ன, நீ தான் வரமாட்டேன்னு சொன்ன.
நான் தான் ஃபர்ஸ்ட் போலான்னு சொன்னேன்.
நான்லாம் சரி,
நம்ம ஒண்ணும் இல்ல, இப்ப சுத்தி வர்றதுக்கு இப்படியே ஒழுக்கமா வந்திருந்தா என்ன?
இப்பவே நம்மளால முடியல, இன்னும் வயசாக முடியாதுல்ல.
அதுதான் ஸ்டார்டிங்காக சொன்னேன்.
அதனால முடிஞ்ச அளவுக்கு முடிகிறப்ப எல்லாத்தையும் பார்த்துக்கணும்.
அதான் ஸ்டார்டிங்காக இப்படியே போகலான்னு.
நான் அப்படிதான், அதனால தான் இவ்வளோ தொலை ஏறி வந்துட்டேன் மேலே.
பெரிய இடம். ரோப் கார் இங்கே இருக்குது பக்கத்தில். இதுக்கு தான் சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருக்கோம்.
இப்படியே இடம் இருந்தா இப்போ அப்படியே
என்னம்மா ஆடுத? 50 பேர்னா நம்மளே 10 பேர் இருக்கிறோம். என்னம்மா ஆடுது இருக்கு இருக்கு ஓவரா? 50 பேரே போகக்கூடாதுங்கிறாங்களே.
இங்க இருக்குடா. சரி, நீ
இதுதான் இவங்க ஓட்டுறதுக்கு வருவாங்க.
ஆஹா, நம்ம தான் ஓட்டிட்டு போனோம். எட்ரோ திருப்ப
ப்ரோ எல்லாத்துக்கும்
என்னடா
கந்தசாமி திரும்ப போடு.
இதுல வேற எழுதி அட்ரஸ் எல்லாம் வாங்குறாங்களா?
அண்ணா இந்த கிளிப் வச்சிருக்கேன் ஆண்டி, வீடியோல சேர்த்திருக்கேன்.
ப்ரூஃப் எல்லாம் கொடுங்க, எதுனா ஒன்று ஆச்சுன்னா நாங்க பொறுப்பு இல்லை.
இல்ல இல்ல, டெட் பாடி பார்சல் போட்டு.
பார்சல் பண்ணி அனுப்புறோம், உங்க வீட்டு அட்ரஸ் கொடுங்க அப்படின்னு கேக்குறாங்களாம்.
ஸ்பீட் போட்
அப்பா முன்னாடி உக்காந்தாங்க, நீ அப்படி போயிடாங்க. இந்த பக்கம் எந்த பக்கம் இருக்கா? நல்லா இருக்கு. போட்டு போதாங்க, நாம சுத்திட்டு வந்துட்டோம், இப்ப வேற போட்டு போறோம்.
Malampuzha டேம்ல இருந்து 2 கிலோமீட்டர் உள்ள வந்தா
அந்த டேம் தான் லாஸ்ட்.
கடைசி, இதுக்கு மேல ஊர் கிடையாது.
கார்ல வந்து இங்க விட்டுட்டு எங்க போகுது இந்த ரோடுன்னு சொல்லி வந்தோம்.
சும்மா வந்து எவ்வளவு தூரம் போகுதுன்னு பார்த்தா லாஸ்டா ஊரே இங்கதான் இருக்கு. ஆனா ஒண்ணுமே இல்லைங்க.
மலை
ஆனா கூட்டம் மட்டும் அவ்வளவு வந்து எதுக்காகனா நல்ல இயற்கை தண்ணி, நல்லா ஒரு சுத்தமான காத்து, சென்டர்ல வந்து சூப்பரா கொஞ்சம் இயற்கையா உட்காந்துட்டு மனசுக்கு.
இங்க மலை எவ்வளோ பாருங்க, சுத்தி மலை, தண்ணி வேற கிளீனா இருக்குது.
டேம் தண்ணி.
கடல் மாதிரியே ஒரு ஃபீல். ஆமா, இப்படி நின்று பார்த்தா அந்த ரோப் கார் பக்கத்துலேயே ஒரு ரோடு போகும்.